உரிய ADALNAYAGI அம்மா அவர்களை அன்போடும் பணிவோடும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் அப்பா. அருமை அருமை.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வளமுடன். நன்றி அம்மா.
கேக்குதுங்களாப்பா? தெளிவா? வாழ்க வளமுடன். தெளிவா கேக்குதாப்பா?
கேக்குது அம்மா, கேக்குது.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர்தவமே, செய்யும் வினைகளை சீரமைத்திட வருவாய் அருள்வாய் குருவே என குருவின் மலரடி பணிந்து வணங்கி, மனவளக்கலை என்னும் விரிந்த விருட்சத்தின் வேராக விளங்கும் அருளன்னை லோகாம்பாள் அவர்களையும் பாதம் பணிந்து வணங்கி, இன்றைய ஜூம் இணைப்பில் இணைந்துள்ள நார்வே, டென்மார்க் வேதாத்திரிய உறவுகள் அனைவருக்கும், எனது தமிழ்நாட்டில் உள்ள எங்கள் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்து, இன்று நாம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பான உள்ளுணர்வு என்ற ஒரு தலைப்புக்குள் சிறிது சிந்தனை செய்வோம். உள் உணர்வு நமக்கே தெரியுது, இது இரு சொல் தொகுப்பு, உள் பிளஸ் உணர்வு. அப்போ ஒரு உயிரினம் உள்ளிருந்து அகத்தே எழும், வெளியே கற்றுக்கொள்ளாமலேயே தன் அகத்திலிருந்து எழும் இயல்பான உந்து சக்தி உள்ளுணர்வு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு இயல்பூக்கம் அப்படின்னும் சொல்லலாம் அப்படின்னு பொருள் போட்டிருக்கிறது. அப்போ இயல்பா தனக்குள் ஊறி வருவது, அதன் காரணம் விளக்க முடியாது, ஏன் வந்தது தெரியாது, எதனால் வந்தது பதில் சொல்ல முடியாது, தோணிச்சு உள்ள தோணிச்சுப்பா அத சொன்ன அப்படிம்பாங்க. அவ்வாறு இயல்பாக வருவது. அப்ப அந்த தோணிச்சு, அந்த தோன்றுதல் என்பது எப்படி நடைபெறும் அப்படின்னா, நம் உள்ளே உள்ள பதிவுகள், இரண்டாவதாக நாம் பின்பற்றுகிற ஆன்மீக நம்பிக்கை, மூன்றாவதாக புறச்சூழல்களால் ஏற்பட்ட பதிவுகள், இவற்றின் தாக்கமே நமது இயல்பாக இருக்கும். ஒண்ணு நம்ம ஜீன் வழியா வந்தது, ரெண்டாவது நாம் தேடி கற்றுக்கொள்ளும் ஆன்மீக சாதனை மார்க்கம், மூன்றாவது புறச்சூழல்கள், நாம எங்கெங்க எப்படி எப்படி யாரோட இருக்கமோ அந்த தாக்கம் இவ்வளவும் சேர்ந்து இயல்பா இருக்கும்போது அது நமக்குள் சென்று ஒரு இயல்பூக்கமாக பரிணமிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இயல்பூக்கம்னா சாமிஜி சொல்லியிருக்காங்க, நாம் எல்லாரும் அறிவோம். இறைநிலையின் தரம் 4, வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். திறம் 3, அதுல பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தல் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இயல்பாக ஒவ்வொரு அறிவாக பரிணமித்து அந்த இயல்பூக்கம் என்ற இறை நிலை அறிவு நமக்குள் இருந்து செயல்படுத்தி உணர்வாக எழுவது, நம் உள் இருந்து உணர்வாக எழுவது உள்ளுணர்வு. தானா தோன்றும், தானா மறையும். நாம நினைச்சு அதை வரவழைக்க முடியாது, நாம நினைச்சு அதை கட்டுப்படுத்தவும் முடியாது. இதைத்தான் அருள் தந்தை அவர்கள் ஒரு பாடல்ல கூறுறாங்க. ஆன்மீகத்துறை என்ற அகலவழி பாதையிலே அடி வைத்து மென்மேலும் முன்னேறி போகுங்கால் அறிவு பெறும் அனுபவங்கள் வியப்பாகும், இனிமையாம். வியப்பு அது எப்படி இருக்கும்? இனிமையாக இருக்கும். ஆன்ம ஒளி சுடர்விட்டு உள்ளுணர்வு பேராகும். அங்க ஆன்ம ஒளி சுடர்விட்டு எரியும். அப்போ உள்ளுணர்வு நமது பேராக மாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. அது நல்ல ஒழுங்காற்றலாய், நல்லுணர்வாய், அறிவாயும், நல் ஊற்றாய், திருவருளாய், நல் இன்ப வெள்ளமாய் தேன் பொழியும் பேரின்பம் திகட்டாது சலிக்காது. நல்லின்ப வெள்ளமாய் தேன் பொழியும் பேரின்பமாது. ஒழுங்காற்றல் சொல்லிட்டாரு, நல் உணர்வு சொல்லிட்டாரு, அறிவறியும் ஊற்றுன்னு சொல்லிட்டாரு, திருவருள் சொல்லிட்டாங்க. நல்லின்ப வெள்ளமாய் தேன் பொழியும் பேரின்பம் திகட்டாது சலிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிற்றின்பம் தானே திகட்டும் சலிக்கும், இது பேரின்பம். அதிலேயே இருந்தால் சலிக்காத ஒரு இன்ப நிலை, ஆனந்தம். ஆன்மாவிற்கான ஆன்மா அந்த நிலையை அடைவது ஆனந்தம். அந்த ஆனந்த நிலை ஏற்படும், அதுவே பேரின்பம். சரி, அந்த பேரின்பம் எனக்கு என்ன செய்யும் அப்படின்னு அடுத்து ஒரு கேள்வி எழும்ல. அப்போ அதன் வழி செயல்பட்டால், அந்த உள்ளுணர்வின் வழி செயல்பட்டால், சாமி பலவாறு பட்டியலிடுறாங்க. திருத்தங்கள் என் சொல் செயல்களிலே மலர்ந்து வரும். மலர்ந்து மீன்ஸ் யாரும் அத திணிக்க முடியாது, பிரிக்க முடியாது, தானே மலர்ச்சி பெறும். என்ன? எண்ணத்துல திருத்தம், சொல்லில் திருத்தம், செயல்களிலே திருத்தம். அதற்கடுத்து செருக்கு ஒளிந்து தான் என்ற நிலை அடங்கும்.
மூன்றாவதாக தெய்வ நிலை எங்கும் எதிலும் திருவருளின் காட்சியாக திகழும். யாரை பார்த்தாலும் தெய்வ நிலையாக திகழும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நான் என்பது அறிவு வென்று அதுவே சிவம் என்ற நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அறிவே சிவம் அப்படிங்கிறது தானே சாமிஜி நமக்கு அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்லி அறிவுக்கு திருக்கோவில் அமைத்திருக்கிறார். நன்றி உணர்வு மேலோங்கும், தான் தனது எனும் முனைப்பு நீங்கும், பேராசை சினம் தணிந்து விடும். கொஞ்சம் கொஞ்சமா மாறிவிடும். தணிந்துன்னா என்ன? ஃபுல்லா டக்குன்னு போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்து மறைந்து விடும். அழுக்காறு அறவே விலகி போகும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க சாமிஜி. அழுக்காறு நாம் அறிவோம், பொறுக்க முடியாத பொறாமை. வள்ளுவ பெருந்தகை ஒரு பாடல்ல சொல்லுவாங்களே thirukkural ல, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இழுக்காய் இயன்றது அறம் அப்படின்னு. அந்த ஆசை, பொறாமை, சினம், கடுஞ்சொல், இதையே தான் சாமிஜின்னு சொல்லியிருக்காங்க. பேராசை சினம் தணிந்துவிடும், அழுக்காறு அறவே விலகிப்போம். அடுத்து வான்காந்தம் உடல் காந்தம் மதித்து அறம் மாற்றும் வல்லமையும் வளவாழ்வும் சித்தியாகும் அப்படின்னு சொல்றாங்க.
சத்தம் வரவில்லையா? இடையில வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இடையில சத்தம் நின்றுட்டு.
இப்ப கேக்குதாங்கம்மா?
இப்ப கேக்குது.
இந்த வான்காந்த தத்துவம் என்பதை நாம் அறிவோம். இறைத்துகள் விரைவெளி சூழ்ந்தழுத்த ஆற்றலால் இறைத்துகளாகியது. இறைத்துகள்கள் சேர்ந்து கூட்டு விண்களாகி பஞ்சபூதங்களாகியது. கூட்டாக தனித்த விண்சுழல் நிறைவெளியில் சுழல வெளியே அழுத்த அதன் விளைவாக விண் கரைய அந்த அலைகள் காந்தமாகியது. காந்தமாகி நின்றல ஐந்து அறிவாக மாற்றம் தன்மாற்றம் பெற்றது. ஆறாவது அறிவு மனித மனமாக முடிவு பெற்று நம்முள் திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதான் சாமிஜி சொல்றாங்க, இயற்கை என்ற நந்தவனத்தில் பூத்த இறுதி மலர் மனிதன். மனித மனம்தான் இறுதியாக வான்காந்த தத்துவத்தில் பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு வான்காந்த தத்துவம் மதித்து நடப்போம். நமக்குள்ளதான் எல்லார்ட்டையும் உயிராகவும் மனமாகவும் செயல்படுகிறது என்ற நிலை அறிவோம். அடுத்தது உடல் காந்தம் மதித்து அப்படின்னு சொல்றாங்க. உடல் காந்தம் நாம் அனைவரும் அறிவோம். ஜீவகாந்தமாக நம் உடலுக்குள் எல்லை கட்டி நம்மை இயக்கும் நிலை. அதை மேம்படுத்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, அதை அளவு முறையோடு செயல்படுத்துதல், மேலும் உடலுக்கான உடற்பயிற்சி, மனதுக்கான அகத்தவம் மகத்தாய்வு பயிற்சிகள், உயிருக்கான kayakalpa பயிற்சி சரிவர கடைபிடித்து அந்த ஜீவ காந்த நிலை மதித்து வாழ்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு விடல, இன்னும் அறம் மாற்றி அப்படின்னு சொல்றாங்க. அறச்செயல்கள் புரிந்து, அறச்செயல்களாகிய ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த செயலெல்லாம் புரிந்து வரும் வல்லமை கிடைக்கப் பெறும். அதனால் வளமான வாழ்வு சித்தியாகும். ஒரு உள் உணர்வு நமக்குள் சித்திக்குமானால், கிடைக்குமானால் அது இத்தனையும் செய்யும்னு பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க சாமிஜி. எண்ணம் சொல் செயல்கள்ல திருத்தம் வந்து நான் என்ற நிலை மாறி தான் தனது என்ற முனைப்பு போகி பேராசை சினம் போய் ஒழுக்கம் கடமை ஈகை அறச்செயல் புரியும் வல்லமை கிடைக்கும், வளமான வாழ்வு சித்திக்கும். எத்தனை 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 பாருங்க. இதைத்தானே நம் குருவுக்கு முன்னால் வந்த கவிஞர் பாரதி கேட்டாரே சிவசக்தியிடம், நல்லதோர் வீணை செய்தே என்னை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமை என வாழ்ந்திட புரிகிவையோ அப்படின்னு ஒரு கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறாரு சிவசக்தியிடம். அவரும் சக்தியும் ஒன்னா ஆனா தானே வாடி போடி அப்படிங்கிற பேசிக்கொள்ற அளவு ஒரு மனிதருக்கு தனக்குள் ஒரு நம்பிக்கை, தானும் இறைநிலை, அந்த சக்தியும் இறைநிலை, தனக்கு இல்லாததை அந்த சக்தியிடம் கேட்டு பெற முடியும் என்ற ஒரு துணிவு பிறக்கும். அதுவும் இந்த உள்ளுணர்வால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அத்தகையதொரு வல்லமையை நமக்கு பெற்று தந்தவர் நமது அருள் தந்தை vethathiri maharishi அவர்கள். குருபிரான் நம்முள் இறையாற்றலை உள்ளுணர்வாக அறியச் செய்ய தனது தீராத ஆவலினால், தேடுதலினால், முயற்சியால், பயிற்சியால், கருணையினால் இறைநிலையிடம் அருள் தந்தை வேண்டுகிறார். இறைவா, நான் என்னை விடுத்து உனை அடைந்தேன் அப்படின்னு சொல்றார். அவரை முழுவதும் தனக்குள்ளது எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை அடைந்தேன். உனை எவரவரோ புனைந்த கற்பனைகள் கொண்டு நிறைவு இல்லை, என் அறிவோ நிலைக்கவில்லை. எங்கெங்கையோ தேடி பார்த்தேன், எனக்கு புரியல, நேர்வழியோ புரியவில்லை. நினைந்து ஆழ்ந்தேன், மறைப்பொருளாய் இயங்கும் எனது அறிவை பற்றி நான் உணர்ந்தேன். ஆழ்ந்த உனக்குள்ள நீதான் கதி, சரணாகதி, எனக்கு நீ கட்டாயம் உன்னை காட்டணும் அப்படின்னு அவருள்ளே ஆழ்ந்தேன். எனது அறிவை பற்றி நான் உணர்ந்தேன். அங்கு நீ நானாய் கண்டேன் அப்படிங்கிறார் பாருங்க. அந்த அறிவே நீதான் அப்படிங்கிறத ஆழ்ந்து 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 எனக்குள் சென்று புரிந்து கொண்டேன். உறைந்து விட்டேன் உன்னில் நான். அப்படியே அங்கேயே சரணாகதி அடைஞ்சிட்டாராம். உணர்ந்து உணர்ந்து உலகு இதை உணர்ந்துய்ய தொண்டு ஏற்றேன். அதுலயே இருந்து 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 எனக்கு கிடைச்சது இந்த உலக மக்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டாக செய்ய முனைந்தேன் அப்படின்னு சொல்லி தான் உணர்ந்தவற்றை நமக்கு கொடுத்தவர் அருள் தந்தை vethathiri maharishi என்று சொல்லலாம். எவ்வளவு சிரமப்பட்டு பாருங்க, நினைந்து நினைந்து ஆழ்ந்து ஆழ்ந்து அவராய் கண்டு உறைந்து உலகு இதை உணர்ந்துய்ய அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த அளவு தான் பற்றதை அனைவருக்கும் கொடுக்க நினைத்தாரே அருள் தந்தை. நம்ம முன்னாடி பார்த்தோமே, பேரின்பம் இது திகட்டாது சலிக்காது சாமி தானே சொன்னாரு, அப்படியே அனுபவித்து இருக்கலாமே என்றுதான் எனக்கு ஒரு நினைப்பு வந்தது. நாம் அனைவரும் நினைப்போம். அதற்கும் குரு ஒரு இடத்தில் ஒரு சத்சங்கத்துல பதில் சொல்றாங்க. ஆசிரிய பெருமக்களுக்கு பிரம்ம ஞான பயிற்சி அனைத்தும் கொடுத்து, ஆசிரிய பெருமக்களாகிய உங்களுக்கு நான் என்னிடமிருந்து அனைத்தையும் கொடுத்து விட்டேன், நீங்கள் இந்த உலகம் முழுவதும் சென்று கொடுக்க வேண்டும். ஏன்னா அது உங்களுக்குள்ள இருக்காது, பொங்கி பொங்கி வெளியே வரும், கொடுத்து விடுவீர்கள் அப்படின்னு அவரே ஷூரிட்டி கொடுக்கிறார். அப்ப அந்த இறைநிலை உள்ள புகுந்ததுன்னா மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்ற அவா எழும்பும் அப்படின்னு அறுதியிட்டு கூறுறாங்க சாமிஜி. அவர் சொன்னது 1980கள்ல. இப்போ 2000க்கு அப்புறம் ஒரு ஆசிரிய பெருந்தகை பேசும்போது சொல்றாங்க, மா நான் கத்துக்கிட்டத நான் தெரிஞ்சுக்கிட்டத உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டாதாம்மா எனக்கு நிம்மதியான தூக்கம் வருது, அதுவரை நிம்மதியான தூக்கமே இல்லை, எப்ப கொடுப்போம் எப்ப கொடுப்போம்னு ஆவலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதையும் தாண்டி இன்னொரு ஆசிரியர் பேசும்போது சொல்றாருங்க, ஒரு பால் கொடுக்கும் தன் தாய் ஒரு குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்க வேண்டும் என்று உடலாலும் மனதாலும் ஒரு தவிப்பு இருக்குமோ, அதுபோல இதை அன்பர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற தவிப்பில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த இறைநிலை உள்ளுணர்வாக பொங்கி பொங்கி ஊறி வரும்போது அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும் உணர்வு தானாக வரும் என்று குருவே கூறுகிறார். நம் ஆசிரிய பெருமக்களும் அதற்கு சாட்சி. இதையேதான் சுவாமி விவேகானந்தருக்கு உள்ளுணர்வாக உனது குரு கல்கத்தா காளி கோவிலில் காத்திருக்கிறார் என்றும், அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு உன்னை தேடி ஒரு நல்ல சீடன் வருகிறார், அவர் ஆன்மீக சாதனை படைப்பார், இந்த உலகில் இந்த உலகம் உய்ய துணை புரிவார் என்று உள்ளுணர்வு உணர்த்தியதாக ராமகிருஷ்ண விஜயம் என்றதொரு புத்தகத்தில் நான் படித்திருக்கிறேன். இவ்வாறு மகான்கள் அனைவருக்கும் உள்ளுணர்வு ஊறி அதை மக்களுக்கு கொடுப்பதே தொண்டாக கொண்டுள்ளார்கள். பாரதியோ பார்ப்பதெல்லாம் இறைநிலை, கேட்பதெல்லாம் இறைநிலை, கேட்கும் ஒலி நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா அப்படின்னு சொல்றாரு. செடி கொடிகள் எல்லாம் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவு ஒரு உள் உணர்வு ஏற்பட்டால் நம்முள்ளும் அந்த இறை நிலை பெருக்கெடுத்து ஊறும் என்பது திண்ணமே. நமது அருள் தந்தை உள்ளுணர்வு என்ற தலைப்புல 1989ஆம் வருடம் ஒரு கவி கொடுத்திருக்காங்க. பரம்பொருளே என் உயிருக்குள் அறிவாய் நின்று பாடியாடும் திருக்கூத்தை அவன் உணர்த்த உய்த்தேன். அந்த இறைவன் வந்து பாடியாடி திருக்கூத்து நடத்துறாராம். எப்படி? ஆகினையில துரியம்ல வரமளித்து வாழ்த்தியனை அவன் உண்மை நிலையை வாழும் பல்லாயிரமாம் மக்கள் அவர்க்கேற்ற தரமறிந்து வெளியிட்டு அறியாமை இருளில் தத்தளிக்கும் மக்களுக்கு அறிவை விளக்கு என்றான். அந்த பரம்பொருள் சாமிஜிட்ட உள்ளுணர்வா வந்து நிறைய அறியாமையில மக்கள் உலகத்துல இருக்காங்க, உலகம் முழுவதும் நீ அவர்களுக்கு ஏற்றபடி கொடு கொடு என்று உள்ளுணர்வாக உணர்த்தியதாம். சிரமதனில் தாங்கி அந்த திருவாக்குப்படியே தேசம் நாடு ஊர் திரிந்து இறைப்பணி செய்கின்றேன். இந்த பாடல் அடிக்கடி நம்முடைய ஜூம் இணைப்பின் முன்னாடி நான் இணைப்புக்கு முன்னாடி போடுவாங்க, நான் கேட்டிருக்கேன். அந்த அளவு உள்ளுணர்வு பொங்கி இதை எல்லாருக்கும் கொடு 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 அப்படின்னு உணர்த்துமாம். அந்ததொரு நிலை ஏற்பட்ட பிறகு நம் மகான் அவர்களுக்கு ஓய்வு என்பதே இல்லை. 26 முறை வெளிநாட்டு பயணம். 89னா பாருங்க, கிட்டத்தட்ட 70 வயதுக்கு மேல, 72வது வயதுக்கு மேல 26 முறை வெளிநாட்டு பயணம். தமிழ்நாட்டில் அனைத்து ஊர்களுக்கும் சென்று சத் சங்கங்கள், பிரம்மஞான வகுப்பு, கர்நாடகாவில் பிரம்மஞான வகுப்பு, இந்தியாவின் தலைநகரமான டெல்லி சென்று அங்கும் சத் சங்கங்கள். அதோடு மட்டுமா, உலக அமைதி என்ற பெயரில் ஐநா சபை வரை சென்று தன்னுடைய உள்ளுணர்வால் தூண்டப்பட்ட அந்த உலக அமைதி ஏற்பட வழிவகுத்து கொடுத்தவர் நமது அருள் தந்தை அப்படின்னு சொல்லலாம். அந்த அயரா உழைப்பின் மூலம் நாமும் இறை உணர்வு பெற அவர் அடி ஒற்றி வாழும் நாமும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். முயற்சி திருவினையாக்கும். அதுவே உள்ளுணர்வாக நம்முள் வெள்ளம் போல பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும். அதற்கு இறை அருளும் துணை அருளும் குருவருளும் துணை புரியட்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு முயற்சி பயிற்சியாகி பயிற்சி தொடர்ச்சியாகி மலர்ச்சி வந்தே தீரும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வோம், விடாது மேற்கொள்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறி விடை பெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகளம்மா, வாழ்க வளமுடன்.